இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடியவங்க கிடையாது. ஆனால் அவங்களால முடிஞ்ச வரைக்குமே எல்லா விஷயத்துலையுமே அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு பொறுப்பாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை விடவுமே நல்ல முறையில் செயல்படணும் அப்படிங்கிற முனைப்போட எந்த ஒரு பிரச்சனைகளும் அவங்களே சரி செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். இந்த எண்ணமும் இந்த இயல்பும் கொண்டிருக்கிறதுனாலேயே இந்த கன்னிராசி அன்பர்கள் சுற்றி இருக்கிற எல்லாராலையுமே விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களுடைய ஒரு சில குணம் வந்துட்டு மற்றவங்களை கொஞ்சம் வருத்தப்படும்படியாக இருக்குங்க. இவங்க சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்பவும் பெருசாக எடுத்துக்குவாங்க. ஆனாலும் எவ்வளவு பெருசாக எடுத்துக்கிட்டாலுமே அதே அளவுக்கு அன்பையும் வெளிக்காட்டக்கூடியவங்களா திகழ்வாங்க. கொஞ்சம் முன்கோபக்காரர்கள் அப்படி வேணா சொல்லிக்கலாம். பழைய பொருட்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு சில காரியத்தை இவங்க எடுத்து செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிச்சு காட்டுவாங்க. இவங்க வந்துட்டு சராசரியாக வாழ்க்கையில் வந்து தேவையற்ற பொருட்களை வாங்குறதும் பிடிக்காது, தேவையில்லாத செலவு செய்யறதுமே விரும்ப மாட்டாங்க. அன்பு மட்டும் வச்சுட்டாங்களா அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய தயக்கம் காட்ட மாட்டாங்க. எப்பொழுதுமே இவங்க அறிவை வளர்த்து கொள்றதுல ஆர்வமாக இருப்பாங்க. வயசெல்லாம் ஒரு தடையே கிடையாதுங்க. புதுசு புதுசாக என்ன என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமாக செயல்படுவாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு குணம் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இந்த கன்னி ராசிக்காரங்களோட ஆளுமை எதனால் இருக்குது, இவங்களோட ஒரு சில குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கன்னி ராசிக்காரர்கள் புதன் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இவங்களோட அறிவுத்திறன் எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும். புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில இந்த புதன் பகவானை இளவரசர் அப்படின்னு தான் சொல்வோம். கன்னி ராசியை இந்த கிரகம் ஆள்றதுனால இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே அறிவுல சிறந்தவங்களா காணப்படுவாங்க. ஆனாலும் கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்க தாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவுறது எல்லாமே ரொம்பவும் பிடிச்சு செய்வாங்க. தூய்மையாக இருக்கணும், அவங்க இருக்கிற இடத்துல எந்த ஒரு அசுத்தமுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கிறாங்க. மேலும் இவங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் ரொம்பவும் பிடிக்கும். எப்பொழுதுமே மற்றவங்க கிட்ட அர்த்தமுள்ள விவாதத்தை மட்டும்தான் செய்வாங்க. அர்த்தமில்லாத விவாதமாக இருந்தால் அந்த இடத்துல நிற்கவே மாட்டாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களை பொதுவாக நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர்மையாக செயல்படுவாங்க. பொறுப்போடு செயல்பட்டு அவங்க எடுத்த காரியத்தை சிறப்பாக செயலாற்றக்கூடியவங்களா திகழ்வாங்க. இந்த கன்னி ராசியில் இருக்கவங்க இவங்களோட வாழ்க்கையில் வரும் கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட சங்கடங்களால் ஏற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலுமே இது எல்லாமே நீங்கி பிறந்த புத்தாண்டில் சிறப்பாக வாழ்வதற்கு இவங்க திருப்பதி பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் இவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை காண முடியும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த நாராயணன் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வெற்றி பாதையில் அமைவதற்கு நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கன்னி ராசி மனதுக்கு சரி எது அப்படின்னு தோணுதோ அதை திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க.
அந்த விஷயத்தை வெற்றியடையும் வரைக்குமே உழைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ராசிக்கு 4ஆம் வீடான சுக வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறதுனால இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த வேலைகளுமே மனக்குழப்பங்களுமே உங்களை விட்டு நீங்கிடும். உங்களோட குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிலை உண்டாகும். உங்களோட பிள்ளைகளின் போக்கில் இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. சொல்லப்போனால் நீங்கள் உங்களோட உறவினர் வீடுகளின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை கழிக்க போகிறீங்க. உங்களோட கனிவான பேச்சால் எந்த ஒரு காரியத்தையுமே சாதிக்கும் ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். இந்த புத்தாண்டின் தொடக்கம் உங்களுக்கு உங்களோட ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் நிற்கிறதுனால அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனை வரும் உடல்நிலையில். அது என்னென்னா இந்த தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு இந்த மாதிரியான பிரச்சனை தொடரலாம். இதற்கு நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிச்சிங்களாவே இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். மன இறுக்கம் வந்து செல்லும். குடும்பத்தில் அவ்வப்போது சலசலப்பு வந்தாலுமே உங்களோட தீர்க்கமான முடிவால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். உங்களோட மனைவியின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. 18/5/2025 வரைக்குமே உங்களோட ராசியை விட்டு கேது விலகி 12ஆம் வீட்டிலையும் ராகு 6ஆம் வீட்டிலையும் அமரும் பொழுது பெரிய நோய் இருப்பது போன்ற பிரமையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடுவீங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்பவும் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. உங்களோட மனைவி கிட்ட ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். திருமண தடை இருந்தவங்களுக்குமே இந்த வருடம் நீங்கும். திடீர்னு ஏதாவது பிரச்சனைன்னு வந்து கைக்கூடி வந்து திருமணமே கடந்த காலகட்டத்தில் நடக்காமல் போயிருக்கும். அந்த திருமணம் கூடிய விரைவில் நடக்குங்க. புதுசாக வரன் தேடுறவங்களுக்குமே நல்ல வரன் கிடைக்கும். ஷேர் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் இந்த வருடம் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதன் மூலம் நல்லதாக அமையும் பலன்கள் எல்லாமே. புத்தாண்டின் தொடக்கம் முதல் 13/5 வரைக்குமே உங்களோட ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகளை உங்களை வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது எல்லோருமே ஏற்றுக்கொண்டு நடக்கும் வகையில் இருக்கும். உங்களோட ஆலோசனை நிறைய பேருக்கு தேவைப்படுங்க. பழைய கடனை அடைக்க முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த வருடம் அந்த கடன்களை எல்லாமே பைசல் செய்யும் வாய்ப்பு அமையும். குடும்பத்தோட புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுமே ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே வச்சிருந்த வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கிடைக்கிறது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஏன்னா கிரகநிலைகள் அவ்வப்போது மாறும் பொழுது உங்களுக்கு ஏற்படும் பலன்களுமே மாறும். இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, அந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்துச்சு. ஆனால் இந்த 2025 பார்த்தா வரக்கூடிய எல்லா பயிற்சிகளுமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து செயல் ஆற்றுனீங்கன்னா கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான வருடமாகவே இந்த வருடம் முழுவதுமே அமையும். சிறப்பான வாய்ப்புகள் அமையும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனமாக அமையுங்க.
இந்த 14/5லிருந்து வருடம் முடிகிற வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் அமரும் பொழுது நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயம் தானே, நம்ம சொல்கிறது எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் யாரையுமே முழுசாக நம்பிடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர்க்கமாக முடிவெடுக்கணும். வரவு செலவு விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக தான் இருக்கணும். அதன் பிறகு உங்களோட பணிகளை நீங்கள் செயல்படும் பொழுது நீங்களாக முன்னின்று கவனித்து உங்களோட வேலையை கவனிச்சுக்கோங்க. உங்கள் மீது சிலர் வீண் பழியை சுமத்தவும் முயற்சிப்பாங்க. அதனால் அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு உறுதிமொழியும் தராதீங்க. சில நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தேவையற்ற உறுதிமொழியை கொடுக்கறதன் மூலம் தர்ம சங்கடமான சூழ்நிலையிலே சிக்குவீங்க. அதனால் கவனமாக இருங்க. இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு 6வது வீட்டில் வலுவாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை எல்லாமே சமாளிக்கக்கூடிய மனோபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனாலுமே கவனமாக இருக்கணும் இல்லையா? விஐபிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஷேர் மூலம் நல்ல ஒரு பணம் வசூலாகும். பழைய கடன்கள் இருந்து ஒரு பகுதியை பைசல் செஞ்சிருவீங்க. கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் உங்களுக்கு தொழில் விரிவாக்கத்திற்கான கடன்கள் வந்து சேரும். வங்கியில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்களா கூட இந்த காலகட்டத்தில் சரியான நேரத்துக்கு உங்களோட கை வந்து சேரும். வேற்று மொழிக்காரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பயணங்களால் ஆதாயம் இருக்குங்க. வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி மூலமாக சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து பெற போறீங்க. அவ்வப்போது ஒரு சில தடுமாற்றங்களும் வீண் செலவுகளும் வரும். நேரம் ஒதுக்கி யோகா, தியானம் செய்கிறது, நடைப்பயிற்சி செய்கிறது எல்லாமே உங்களோட மனதிற்கும் உடலுக்கும் ஒரு வலிமையை கொடுக்கும். இந்த புது வருடத்திலிருந்து இது ஒரு முயற்சி செய்யுங்க, கட்டாயம் நல்லதாக இருக்கும். அதன் பிறகு வியாபாரிகளுக்கு அதிக முதலீடு செய்து சிக்கிடாதீங்க. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த சலுகை திட்டங்களை கொடுங்க. அனுபவமாக இருக்கிற வேலையை செய்யுங்க, நல்லதாக இருக்கும். நல்லா தெரிஞ்ச விஷயத்தில் நீங்கள் தைரியமாக கால் வைக்கலாங்க. நல்லா அறிமுகமானவங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஆனால் அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட நீங்கள் கடன் கொடுக்கறது, பணத்தை ஒப்படைக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை செய்யவே செய்யாதீங்க. அதன் பிறகு அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க செய்யும் தவறை தட்டி கேட்க போய் சக ஊழியர்கள்கிட்ட மனத்தாங்கல் வருங்க. அதனால கவனமாக இருங்க. என்னதான் இரவு பகல் பார்த்து உழைச்சாலுமே அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதற்கான அங்கீகாரத்தை கண் கூட காணுவீங்க. ஆனாலும் ஒரு சிக்கல் இருக்குங்க. அது என்னன்னா விருப்பம் இல்லாத இடமாற்றம் உங்களுக்கு வரும். மேல் அதிகாரி கிட்ட அவ்வப்போது மனஸ்தாபம் இருந்தாலுமே அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இந்த 2025 உங்களுக்கு விஸ்வரூபம் எடுக்க வைக்கிறதும் திடீர் யோகங்களையும் வெற்றிகளையும் அள்ளித்தரும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக வருடமாக இந்த 2005 ஜனவரி எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்ததில்லை. நிறைய விஷயத்துல பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் போதுண்டா கஷ்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கும். படுத்தா சரியான தூக்கம் இல்லை, மாத்திரை மருந்துன்னு சாப்பிட்டுட்டு அவதிப்படுறேன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிறந்திருக்கும் புத்தாண்டு ஒரு யோகம் கொடுக்கும் ஆண்டாக அமைஞ்சிருக்கு. நல்ல நேரம் நல்ல காலம்னு சொல்லிட்டு சும்மா இருந்தால் எதுவுமே நம்மளோட கை வந்து சேராதுங்க. அதற்கான முயற்சிகளையும் முழுமையாக தந்தால் கட்டாயம் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்களும் பதிவுகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் அனைத்து ராசியினருக்குமே நம்மளோட சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம், இந்த புத்தாண்டு எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு. உங்களோட நண்பர்கள், உங்களோட வீட்டில் இருக்கவங்க என்ன ராசி அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.